2025 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் 2024ல பல விஷயம் நடக்கலைங்க. ஆனா இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025ல நடக்க போகுது. நம்மளுடைய 12 ராசி நேயர்கள்ல என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையா பார்ப்போம் வாங்க. மேச ராசி நேயர்களுக்கு இந்த 2025 எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு இருக்குமா? அதாவது மேச ராசி நேயர்கள் எப்பொழுதுமே நீங்க உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்க உருவாக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை தைரியமா தன்னம்பிக்கையுடன் செய்வீங்க. இயல்பாகவே அதிகமா பாசம் வைக்கிறது வந்து கிடையாது. ஆனா பாசம் வச்சுட்டீங்கன்னா உங்களை மாதிரி பாசம் வைக்கிற யாருமே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு இன்வால்மெண்ட்டுக்குள்ள போக மாட்டீங்க. என்ன என்ன செய்ய போற, எப்படி இருக்குன்னு நினைக்க, நான் இப்படித்தான் இருப்பேன், நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஆனா உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சி போச்சு அப்படின்னா அவங்களே உங்களை டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்க விட்டு விலக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். 2025 உங்களுடைய பொருளாதார ரீதியான உள்ள பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க போகுது. கடன் சுமை, கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனை வந்து ஏன்னா மீண்டு வரைய முடியல. நான் எவ்வளவுதான் கஷ்டப்படுறேன், ஹார்ட் ஒர்க் நல்லா பண்றேன், ஆனா என்னால் அந்த கடனை அடைச்சு கடன் இல்லாமல் இருக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வருத்தப்படுற உங்களுக்கு இந்த வருடத்துல கடன் சுமைகள் உறுதியாக குறைவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. என்ன பயம்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியாக வரப்போறாரு. அப்ப நீங்க காட்டு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஏழரை சனி எனக்கு பாதிக்காதா, ஏழரை சனினால எனக்கு மிகப்பெரிய தாக்கம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். மூன்று கிரகங்களும் இந்த வருடம் பெயர்ச்சியாவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70% ஏற்றத்தை தான் கொடுக்கும் போல, ஒரு பெரிய பாதிப்புங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு 60-70% நமக்கு ஒரு நன்மை வந்துருச்சுன்னா இப்போ இருக்கிற பிரச்சனை அப்படிலாம் நம்ம முடிச்சிடலாம்ல, அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்கனவே உண்டு இல்லை. ஸோ அப்படிதான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது.
எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்கிறாங்களே, சனினாலே ஏழரை தானா, ஏழரை பிடிச்சேன் வந்துட்டியான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நம்ம அதிகமாக சொல்லிக்கிருக்கோங்க. இதெல்லாம் எங்களுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு இந்த ஏழரை சனிங்கிற ஒரு பாதிப்பை கொடுக்கவே மாட்டார். எழுதி வச்சுக்கோங்க. 100% உங்களுக்கு இந்த ஏழரை சனியினால் மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. முதல்ல வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் எங்கே வந்து உட்கார்றாரோ அந்த இடத்த வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை யாருமே நிர்ணயம் பண்ணக்கூடாது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ல தான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ 12ல உட்கார்ந்தா உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு அப்படிங்கிறத விட என்னென்ன சிறப்புங்கிறத நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா 11ல அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசியை கிட்டத்தட்ட 2.5 வருஷமா பார்த்துக்கிட்டே இருந்தார்ல, அவருடைய பார்வை பலனுக்கு தாங்க மிகப்பெரிய மதிப்பு. அவர் எந்தெந்த ராசியெல்லாம் உங்களை பார்த்தாரோ அந்தந்த விஷயம்லாம் நீங்கள் லாக் ஆயிருப்பீங்க. இதெல்லாம் நடந்துச்சா ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, அப்புறம் நான் சொல்றது உங்களுக்கு நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். சரியா? 11ல உட்கார்ந்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்தாரு. அப்போ உங்களுக்கு வந்து எந்த விஷயத்தையும் நீங்க போன 2023ல இருந்தே எந்த விஷயம் செய்யினாலும் ஒரு தடங்கள், தடைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். முதல் விஷயம். அதே போல உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடமா இருந்துச்சு? 5ஆம் இடமா இருந்துச்சு. சிம்ம ராசியை பார்த்தாரா? அப்ப 5ஆம் இடம் போது குழந்தை பாக்கியத்தில் தடை இருந்திருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்கிற வருத்தம் இருந்திருக்கும், அல்லது குழந்தைகளை பெற்று எடுத்துட்டு நான் படுற வாடு, எப்பா சாமி என் பிள்ளை என் பேச்சே கேட்க மாட்டேங்க, நான் என்ன சொன்னாலும் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்க அப்படிங்கிற பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச ஒரு விஷயம் போயிருப்பீங்க, அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு பாதி விஷயம் மறந்து போயிடும், அதை செய்யக்கூட முடியாமல் நீங்கள் திகைச்சிருப்பீங்க. ஸோ இதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவான் தாக்கத்தை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல் இன்னொரு விஷயம், நீங்கள் ரகசியமாக காத்த விஷயங்கள் எல்லாமே வெளிப்படையாக கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னைக்கு இந்த பிளான் பண்ண போகிறோம், நம்ம என்னென்ன ப்ராப்பராக என்னென்ன விஷயத்தை செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்துடும், நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருவோம்னு நீங்கள் நினைச்ச விஷயங்களை உங்க கூட இருக்க துரோகிகளே, நண்பர்களாக இருந்து இல்லை உங்ககிட்ட வேலை பார்த்த உங்களுடைய விசுவாசிகளே உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்து என்ன பண்ணிருப்பாங்க, உங்களுடைய ஒரிஜினல் டீட்டெயில்ஸ் அப்பெல்லாம் பேக்கப் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா கட்டாயமா இந்த 2025 சனி பெயர்ச்சியானது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து இப்போ நீங்க என்ன விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த விஷயத்துல இருந்தெல்லாம் நீங்க தப்பிக்க போறீங்க.
உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனி பயிற்சி மூலமாக நடைபெறும். பொருளாதார ரீதியான உள்ள தடைகள் உங்களுக்கு விலக போகுது. அதே போல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்க, எப்போ நானும் கோயில் கோயிலாக சுத்துறேன் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த வட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் நீங்க பாதிப்படைஞ்சீங்க, உங்க குழந்தை உங்க பேச்சை கேட்க மாட்டீங்கன்னு போன வருடங்கள்லாம் நீங்க ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு உண்மையா இருந்தால் மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் ஸ்டார்டிங்லேருந்தே உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஏற்ற ஒரு தங்கமான பிள்ளைன்னு சொல்லி பேர் வாங்குற அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதேபோல் உங்களுடைய குழந்தைகள் ஒரு எந்த போட்டியில கலந்துட்டாலும் வெற்றி பெறுவாங்க. விளையாட்டு போட்டியில் கலந்துட்டாலும் சரி, இல்லை ஒரு சினிமா தேட்டர்லையோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், உங்களுடைய காலேஜ் ஃபங்க்ஷன், ஸ்கூல் ஃபங்க்ஷன், அந்த பிள்ளை எந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கும். அந்த மதிப்பு மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியே கிடைக்கும். ஸோ குழந்தைகளால் ஏற்படுகின்ற பாதிப்பு தன்மையை கிரகங்கள் உடைச்சி தருது. ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், வெளிநாடுக்கு போவதற்காக முயற்சி எடுத்தவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கொடுக்க போகுது. மேசராசிக்கு தான் இந்த வட்டம் வெளிநாடுக்கான முயற்சிகளில் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதில் உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலையை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாத பலனாக இருக்கட்டும், அல்லது வருட பலன்களாக இருக்கட்டும், வார பலனாக இருக்கட்டும், எந்த பலன்களாக இருந்தாலும் கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்தே நம்ம அடிப்படையாக எடுக்கிறோம். இதில் உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. அப்ப சுய ஜாதக ரீதியாக சில நேரங்கள்ல உங்களோட தசாபுத்தி அமைப்புகள் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி பாதிப்புல ஒரு கொஞ்சம் ஒரு 20% தான், நீ சொன்னதுல ஒரு 20-30% நடந்துச்சுன்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் சில நேரங்களில் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா, ஆமாங்க ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு, கூடயே இருந்தியா குழி பறிச்சுட்டு போயிட்டான், நானும் நம்பி நண்பன் விட்டேன், எனக்கு பெரிய பாதிப்பை கொடுத்துட்டான். பார்ட்னர்ஷிப்பில் எதை பற்றியுமே யோசிக்காமல் கையெழுத்தே போடாமல் நாங்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தோம், கடைசியில் பார்த்தா நான் பார்ட்னரே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துறதுக்கான வாய்ப்பே 2024 எண்டு வரையும் இருந்துச்சு. இந்த 2025 புதிய பார்ட்னர்ஷிப் நீங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட போட்டு நீங்கள் புதிய பார்ட்னர்ஷிப் தொடங்கலாம். அதே போல் திருமண தடைகள் விலகி திருமணம் முடிப்பதற்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன. அதே போல் இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகளை விளக்க போறார். உங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு உட்கார்ந்து உங்களுடைய முயற்சிக்குரிய அத்தனை விஷயங்களுமே வெற்றிகரமான சூழ்நிலையை குரு உருவாக்கி தராரு. அதே போல் உங்களுடைய அப்பா வழி சொத்து ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அப்பா சொத்தே கிடைக்கலங்க, நானும் ட்ரை பண்ணிட்டேன், என் பங்காளி விட மாட்டேங்க, என் அண்ணன் தம்பியே விட மாட்டேங்காங்க, நாங்கள் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அப்பா வழி சொத்து இந்த வட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். உங்கள் அப்பா சில பேர் வந்து எங்கள் அப்பாட்ட பேசுனதே கிடையாது, நானும் எங்கள் அப்பா பேசிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதேனும் சூழ்நிலையினால எங்களுக்கு இந்த ஒரு 2 வருஷமாக கம்யூனிகேஷனே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இந்த வருடம் உறுதியாக உங்களுடைய அப்பா மகன் உறவு, அப்பா மகள் உறவுங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்றேன்னா ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உறுதியாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சினால் ஒரு பாதிப்புன்னு சொல்லி நினச்சிக்கிருக்க ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 வயசுக்கு கிட்டத்தட்ட 31 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு கட்டாயமாக ஒரு அடுத்த கட்ட லைஃபுக்கு உறுதிப்படுத்துகிற சனி பெயர்ச்சியாக தான் இருக்கும். தவிர ஏழரை சனி வாட்டி பதைச்சிரும், அதே போல் கஷ்டத்தை கொடுத்துருங்கிற சனி பெயர்ச்சியாக இருக்காது. மேசராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு வெற்றிகளையும், குரு பகவான் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும், ராகு பகவான் எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்தி வெற்றியை கொடுக்க போறார். உங்களுக்கான அந்த 2025 நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்கள் மகிழ்ச்சியான காலகட்டமாக, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான காலகட்டமாக நீங்கள் உறுதியாக அணிவிக்கப் போகிறீர்கள்.